சீராக்கின் ஞானம் 40ஆம் அதிகாரம். எல்லா மனிதரும் கடும் உழைப்புக்கே படைக்கப்பட்டிருக்கின்றனர். தாயின் வயிற்றிலிருந்து வெளிவந்த நாள் முதல் நிலம் என்னும் தாயிடம் எல்லோரும் அடைக்கலமாகும் நாள்வரை ஆதாமின் மக்கள் மீது வலிய நுகம் சுமத்தப்பட்டிருக்கிறது. எதிர்காலத்தையும் இறுதி நாளையும் பற்றிய எண்ணங்கள் மனிதருடைய சிந்தனையை குழப்பி உள்ளத்தை அச்சுறுத்துகின்றன. மேன்மைமிகு அரியணையில் அமர்ந்திருப்போர் முதல் புழுதியிலும் சாம்பலிலும் உழல தாழ்த்தப்பட்டோர் வரை, கருஞ்சிவப்பு உடையும் பொன்முடியும் அணிந்தோர் முதல் முரட்டு துணி உடுத்தியோர் வரை எல்லோருக்கும் சீற்றம், பொறாமை, கலக்கம், குழப்பம், சாவு பற்றிய அச்சம், வெகுளி, சண்டை ஆகியவை உண்டு. கட்டிலின் மீது ஓய்வு கொள்ளும் நேரத்தில் இரவு நேர தூக்கம் மனிதரின் அறிவை குழப்புகிறது. சிறிது நேர ஓய்வும் ஓய்வாக தோன்றுவதில்லை. பகலில் நேரிடுவது போன்று உறக்கத்திலும் அவர்கள் கலக்கம் அடைகிறார்கள். போர்க்களத்திலிருந்து தப்பி வந்தவர் போல தீய கனவுகளால் உள்ளத்தில் குழப்பம் அடைகிறார்கள். தாங்கள் பாதுகாப்பு அடையும் காலத்தில் விழித்து கொள்கிறார்கள். தாங்கள் அஞ்சி இருந்ததற்கு தகுந்த காரணமில்லையே என வியப்படைகிறார்கள். மனிதர் முதல் விலங்குகள் வரை எல்லா உயிரினங்களுக்கும் சாவு, படுகொலை, சண்டை, வாள், பேரிடர், பஞ்சம், அழிவு, நோவு ஆகியவை உண்டு. பாவிகளுக்கோ இவை 7 மடங்கு மிகுதியாகும். இவையெல்லாம் நெறி கெட்டவர்களுக்கென படைக்கப்பட்டவை. அவர்களை முன்னிட்டே வெள்ளப்பெருக்கும் உண்டாயிற்று. மண்ணிலிருந்து வந்த யாவும் மண்ணுக்கே திரும்பும். தண்ணீரிலிருந்து வந்த யாவும் கடலுக்கே திரும்பும். எல்லா கையூட்டும் அநீதியும் அழித்தொழிக்கப்படும். பற்றுறுதி என்றென்றும் நிலைத்திடும். அநீதருடைய செல்வம் ஆற்றைப் போல வற்றி போகும். மழையின் போது விழும் பேரிடியைப் போல மறைந்து போகும். வள்ளன்மை கொண்டோர் மகிழ்ச்சி அடைவர். கட்டளைகளை மீறுவோர் முடிவில் அழிவர். இறைப்பற்றில்லாதோரின் வழிமரபினர் மிகுதியாக கிளைவிடார். இவர்கள் பாறையின் உச்சியில் உள்ள தூய்மையற்ற வேர்கள். எல்லா நீர்நிலைகளிலும் ஆற்றங்கரைகளிலும் வளரும் நாணல் புல் வகைகளுக்கு முன்னரே பிடுங்கி எறியப்படும். இரக்கம் என்பது நலமிகு பூங்கா போன்றது. தருமம் என்றும் நிலைக்கும். தன்னிறைவு கொண்டோர், தொழில் புரிவோர் ஆகியோருடைய வாழ்க்கை இனிமையானது. புதையலைக் கண்டுபிடிப்பவருடைய வாழ்க்கை அவர்கள் இருவரின் வாழ்க்கையிலும் இனிமையானது. பிள்ளைகளைப் பெற்றெடுப்பதும் நகர்களைக் கட்டி எழுப்புவதும் ஒருவருடைய பெயரை நிலைக்கச் செய்கின்றன. மாசற்ற மனைவி இந்த இரண்டிலும் மேலாக மதிக்கப்படுவாள். திராட்சை ரசமும் இன்னிசையும் இதயத்தை மகிழ்விக்கின்றன. ஞானத்தின் மேல் கொண்ட அன்பு இவ்விரண்டிலும் மேலானது. குழலும் யாழும் இன்னிசை எழுப்புகின்றன. இனிய சொல் இவ்விரண்டினும் சிறந்தது. வனப்பையும் அழகையும் கண் நாடுகிறது. விளை நிலத்தின் பசுமை இவ்விரண்டினும் உயர்ந்தது. நண்பரும் தோழரும் எப்போதும் சந்திக்கத்தக்கவர்கள். தன் கணவருடன் வாழும் மனைவி இவ்விருவரிலும் மேலானவள். உடன் பிறந்தோரும் உதவி செய்வோரும் துன்பத்திலிருந்து விடுவிப்பர். தருமம் செய்தல் இவ்விருவரினும் சிறந்தது. பொன்னும் வெள்ளியும் கால்களுக்கு உறுதி தரும். அறிவுரை இவ்விரண்டினும் மேலாக மதிக்கப்படும். செல்வமும் வலிமையும் உள்ளத்தை உயர்த்துகின்றன. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் இவ்விரண்டினும் மேலானது. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சத்தில் எக்குறையும் இல்லை. அதை கொண்டிருக்கும் போது உதவி தேட தேவையில்லை. ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சம் நலமிகு பூங்கா போன்றது. அது எல்லா மாட்சியையும் விட பாதுகாப்பு அளிக்கிறது. குழந்தாய், பிச்சை எடுத்து வாழாதே. பிச்சை எடுப்பதினும் சாவதே மேல். பிறரிடமிருந்து உணவை எதிர்பார்க்கிற மனிதன் வாழ்க்கையை வாழ்க்கை எனச் சொல்ல முடியாது. பிறருடைய உணவால் ஒருவர் தம் வாழ்வை மாசுபடுத்துகிறார். அறிவாற்றல் படைத்தோரும் நற்பயிற்சி பெற்றோரும் இதிலிருந்து தங்களை பாதுகாத்து கொள்வர். பிச்சை எடுத்தல் வெட்கம் இல்லாதவரின் வாயில் இனிக்கும். ஆனால் அது வயிற்றில் நெருப்பாய் பற்றி எரியும்.